ஹாய் சக்தி. இந்த செப்பல் மேலே உட்காந்துக்கிறேன் நான். வாங்க மயிர்.
துணி அதெல்லாம் நல்லா இருக்குதா இல்லையா?
செப்பல் மேலே உட்காருறியே. அந்நியரா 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 தெரியல. வா அந்நியரா. சாமி பிடிச்சி இப்படி உட்காரு, இப்படி உட்காரு.
வெயிலா இருக்குதுங்க. இன்னும் குளிக்கணுங்க, வேர்த்து கொட்டுதுங்க. இன்னும் எனக்கு எவ்வளோ வேலை இருக்குதுன்னு வீடெல்லாம் கழுவணும் வேற.
சாமி நீங்களே காமிச்சிடாதீங்க, கிட்ட கொஞ்சம் வா சாமி.
மயில் வரக்கூடாது.
நீ எட்டி பார்க்கக்கூடாது.
இப்படியா?
ம் இங்க.
வெண்ணாம்பட்டி ஒரு மேரேஜ் போகவே இல்லை யாருமே.
ஹாய் பொண்டாட்டி கருவாப்பையில மதுரை வீரன் புருஷன் நான் வந்துட்டேன்டி பொண்டாட்டி. ஓகே கருவாப்பையிலே. ஹாய் சசி, நம்பர் சென்ட் பண்ண மாட்டேங்களா? பண்ணுறேன்ப்பா, சாரிப்பா. நீங்கள் எந்த ஊர்? எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர் அந்நியர?
நாங்க ஈரோடுங்க.
ம். இன்ஸ்டா உனக்கு வீடியோ பார்த்த தொப்புள் சூப்பர் அழகா குழியா இருக்கு. அடப்பா ஏன்டா அண்ணா. ஆ சரிண்ணா. லவ் you D, love யூப்பா. சம்பத்தி சசி என்ன மறந்துட்டியா? இல்லை கருவா, உன்னால நான் போய் மறப்பனா? மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன்.
செம்மையா இருக்குடி. ஓகே அந்நியரே, நீ செம்மையா இருக்கியாம்மா.
ம்.
Thank you சொல்லு அந்நியரே.
Thank you.
Hi அம்மா, I am second like. Okay, தேங்க்யூப்பா. நானும் ஈரோடு தான். நீங்கள் ஈரோட்டில் எங்கே? ஈரோட்டில் எங்கே? மணிக்கூடு.
மணிக்கோடு அதில் இருக்கும்.
ம். நான் ஈரோடு தான். நீங்கள் ஈரோட்டில் எங்கே? நானும் ஈரோடு தான். ஈரோடு தான்ப்பா.
ஆமாங்கண்ணா, அவரு அவங்க பேர்ல இருந்து தானா அது என்கிட்ட ஜெராக்ஸ் இருந்து நான் அதை உங்களுக்கு
Hi aunty, how are you?
இல்லை வாம்மா.
Shivani hi. Bye D, பாய்டா. யாரு? அர்ச்சனா பொண்ணு அது இல்லை.
ஏ அவங்க இல்லைப்பா, இப்போ ஸ்கூட்டியில் போனாங்களா அவங்களோட பொண்ணு.
ஏன் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணிருந்துச்சு அந்நியரை. நீங்கள் சொன்னீங்களா?
நான் சொன்னேன் வர சொன்னேன். எங்க பொண்ணு போய் கூப்பிட்டுச்சா.
பாட்டி அவங்க பாட்டி ஒரு மாதிரியா பேசுறாங்க. வேணா அங்க வர சொல்லுங்க, நாங்களாம் அங்கெல்லாம் வரலையே அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியோ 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 அப்படியோ.
ஃபோன் பண்ணிருந்துச்சு அந்த புள்ள.
ம். நான் தான் சொன்னேன், அம்மா வராங்க நீ வா வா பிரித்திகா அப்படின்னு சொல்லி அனுப்புனான்.
சசி ஆண்டி,
அப்புறம் பார்த்தா ஆளவே காணோம்.
ரொம்ப பண்றாங்க.
ஏன் சசி ஆண்டி ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு.
ம் ம்
அப்போல்லாம் ஒன்றும் இல்லை
முடியும் இவ்வளவு பெருசு வந்து
ம்.
அப்படின்னா.
ஃபோன் அதுதான் வச்சிருக்குது. ஆனா
நான் பள்ளிப்பாளையம், நான் பள்ளிப்பாளையம். அப்படிங்களா? வணக்கம், நான் லோகேஷ் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேன்ப்பா.
இது கம்மி முடியும்.
Sasi I love you பொண்டாட்டி கருவா.
ஏய் என்ன காங்கிரீட் போடுறாங்களா போடுறாங்களா இல்லையாம்மா அவங்க?
என்ன கருவா?
ஆ.
மீன் குழம்பு நல்லா இருந்துச்சா? எங்கே மீன் குழம்பு? வேண்டாம். வீடியோ கிளியராக எல்லாம் உங்களை பார்த்து போங்கடா முட்டாள் பசங்களா.
வெயில்ரா, வெயில் கொளுத்துது, எங்க போற? ஆ.
நானும் நான் டல்லாலாம் இல்லை, நல்லா இருக்கேன்.
அண்ணா
ஏ நட மாட்டேன், சாப்பிடுவ.
இரு நேர
ரெண்டு பேருமே
வேக்குது.
இது யார் ட்ரெஸ்ன்னு சொல்லு.
ம் மும்பரமாக குளிக்கணும் சாமி போயிட்டு.
ஆண்டி, இது யாருன்னு சொல்லுங்க.
புளிகேடி ஷர்ட்டு நேற்று இந்த கஸ்தூரி பாப்பா வந்து
ம்
அம்மா,
இந்த ஸ்மெல், இந்த ஸ்மெல் மாதிரியே வருது, ஒரு மாதிரி வருது.
ம்.
அம்மா, இந்த ட்ரெஸ் யாருது?
ஆ. இந்த ட்ரெஸ்ஸா இது சம்தாதான் ஜனிது ஜனிது.
ஜெனிது ஜெனிது.
எப்ப வந்தது?
அது இன்னும் நிறைய ட்ரெஸ்க்கு தனியார நீ எடுத்துன்னு வரல. நாளைக்கு வா நீ.
அதுக்கென்ன ஒரு பரவாயில்ல.
நாளைக்கு இல்லை நாளைக்கு நீ வாங்க, நான் எடுத்து வைக்கிறேன்.
நான் வரப்ப சொல்றேன், ஃபோன் பண்றேன் அந்த பக்கம் வந்தேன்னா.
அட புது ட்ரெஸ்ஸே தான், புதுசே நிறைய இருக்குது. பாவாடை சட்டை இவ்வளோ ஒரு டைம் தான் போட்டா அதெல்லாம் அப்படி இருக்குது.
ம்
எட்டுன்னு வந்து உங்களுக்கே செட் ஆகும் நேர சோழி ட்ரெஸ் மாதிரி.
ம்.
Sasi darling இங்க பாருடி. எங்க பாக்க?
அவங்களே பாருங்க, என்ன பார்க்காதீங்க. அதுக்குள்ளே பத்தியா என்ன கையெல்லாம் அறுத்துக்கிட்டியா?
வேகுதா? மேல கொண்டு போடு.
மும்பரமாக்குதுப்பா, வேக்காடக்குது. பாட்டி இப்பதான் வந்துங்கிறேன். ஆளே காணா. குளிச்சுக்கிட்டியா? சரி உக்கார், வந்து வா. பாவம் பாட்டி. அவங்க சந்தில் உட்காராங்க. அவங்க பெரிய பேரமாருங்க அடிக்கிறது சாப்பிட போடி அப்படின்ட்டு இருப்பாங்க. நான் வந்தால் சாப்பாடு போட்டு தருவேன், பாவே சுற்றி தருவேன், ஜூஸ் ஊற்றி தருவேன், எல்லாம் பண்ணுவேன் செய்வேன். எங்கள் வீட்டில் போகிறாங்கப்பா. போய் இந்த வெயில்ல இந்த ஒரு வயசு சோத்துக்கு யார் போகிறாங்க பாப்பா, அவ்வளோ தூரம்.
சோத்துக்கு ஆசைப்படுது, ஜனம் வேணும் நம்மளுக்கு.
ஆ வீட்டில் போகிறாங்க, ஒருத்தர் போனால் போதாது, லைனாக போகணுமா?
போயிட்டானா
இந்த வெயிலுக்கு எங்கே போகிறதுக்கும் இல்லைப்பா, அப்படி கொளுத்துது.
போயிட்டானான்றேன்.
ஆ ஆ போயிருக்கிறாங்க.
போட்டும் போட்டும்.
நீ தான் லைவ் போட மாட்டேங்கிற.
இப்போ டவர்
நான் அதை நாத்தனா இழுத்து உட்கார வச்சுங்கிறா என்னவே.
நான் போலாம்.
ஆ
என்னடி கருமா இங்க வந்து உட்காந்துறீங்க இளவங்கள?
பின்ன எங்க ஏம்மா
அங்க பெரிய கிளாஸ்மேட் எல்லாம்.
நாத்தனாரே இது வாங்கி கட்டினே இல்லை வாங்கி வந்தியா வரக்குள்ள பூவு?
வரும்போது வச்சு வாங்கினு 100 ரூபா.
இந்த பூவா வாங்கி கட்டினாவே எவ்வளோ பூ வருது போ.
ம்.
நேற்று அப்படி தான் வாங்கி தான் கட்டணும் 50 கிராமு. நேற்று சாயந்தரம் வாங்கினேன். எப்பா கால் மரத்துக்குச்சு.
பார்த்து வா கேள ராஜாமணி.
குளிக்கிறதே இல்லை நாத்தனாரு. ஒரு பக்கம் போய் உக்காந்தா ஒரு தீர ரொம்பவே பிடிக்கவே மாட்டேங்குது. நேற்று 3 மணிக்கு மேலே தான் வந்தேன். நல்லா தூக்கம் போட்டு குளிச்சு போட்டு தான் வந்தேன் நேற்று நான்.
எங்கள் ஊருக்கு போய்
ஆ நேற்று போயிருந்தேன்,
போகலன்னா.
தம்பிக்கிட்ட போயிருந்தேன். அங்கே கடையான்னு போயிட்டு வந்தேன். முன்ன ஒரு பொண்ணு ஓடிச்சுன்னு சொன்னல, பாரு அவங்களோட பொண்ணு அது. எங்கே போனாலும் ஃபேமிலியோடு வந்துடுறாங்க நாத்தனாரே.
யாரு?
வேறு அந்த பச்சை கலர் புடவை, அவங்க பையன், அந்த பொண்ணு எல்லாருமே.
ம்.
நம்மளால இது எங்கேயுமே போக முடியாதுல்ல. எந்த ஒரு விசேஷமும் ஒருத்தர் போன போகிறாங்க. அது அவங்க மாமியா.
ம்.
பச்சை கலர் கட்டுனுங்கிறவங்களுக்கு மாமியா. இப்போ பேர் அவங்க 3 பேரும் ஸ்கூட்டியில் போவாங்க. அவங்க மாமியா அவ எல்லாம். அவங்க வீட்டுக்காரு சென்ட்ரிங் கம்பி கட்டுற வேலை தாங்க காலையில் நிச்சிருந்தாங்களே.